வணக்கம். நிஃப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸ் ஜூன் 3, 2024 அன்று எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8 மணி 56 நிமிடம், ஜூன் 3, 2024. வெள்ளிக்கிழமை க்ளோசிங் பார்த்தீங்கன்னா 22,701. ட்ரெண்டு என்ன ட்ரெண்டுன்னு பார்த்தோம்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது படி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சார்ட்டு கிராஃப் படி என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு டவுனு. ரொம்ப ஆச்சரியமான இது. இது என்னென்னா, இப்போ எக்ஸிட் போல்ஸ் வந்துருச்சு. எக்ஸிட் போல்ஸ் வந்ததுலேருந்து இது பார்த்திங்கன்னா கிஃப்ட் நிஃப்டி 23,536ன்னு ஓப்பன் ஆக போகுது. கிட்டத்தட்ட 800 புள்ளிகளுக்கு மேலே நிஃப்டி ஃபியூச்சர்ஸ் ஹையராக ஓப்பன் ஆக போகுது. இப்போ இங்கிருந்து கீழே விழுகுதா இல்லை இங்கிருந்து மேலே போகுதா, இதுதான் கேள்வி. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ 23,536ன்னு இந்த இடத்துல ஓப்பன் ஆக போகுது. ஓப்பன் ஆகும்போது இப்போ எப்படின்னா ட்ரெண்டு வந்து என்னுடைய ஃபார்முலா படி இந்த வெள்ளிக்கிழமை கேண்டில் வச்சு செக் பண்ணால் ட்ரெண்டு டவுனுன்னு சொல்லுது. இப்போ நம்ம டவுனுங்கிற பட்சத்தில் நம்ம பார்ப்போம். இப்போ இது விழ ஆரம்பிச்சதுன்னா 23,281, 23,251 வரை விழ வாய்ப்புண்டு. சரி, கிஃப்ட் நிஃப்டி ஹையராக ஓப்பன் ஆகிட்டுருக்கு. சரி, அதுபடி பார்த்தோம்னா இது ட்ரெண்டு அப்புன்னு காமிக்குது. அப்போ மேலே 23,674 வரை போக வாய்ப்புண்டு. இதுதான் நிலைகள். சரி, அதற்கு மேலே அதாவது ஃபர்தர் லெவலான அப்பர் சைடு எப்படின்னா 23,674 கடந்து அதே சமயம் 23,674 உடைக்கக்கூடாது. அப்படிங்கிற பட்சத்தில் 24,113 வரை போக வாய்ப்புண்டு. இது வந்து இவ்வளோ பெரிய டார்கெட் தப்புதமான சிக்னலை கூட உருவாக்கலாம். சரி, இப்போ 23,251 உடைத்தால் 22,990 வரை விழ வாய்ப்புண்டு. அதற்கு பிறகு இது வந்து என்னென்னா 22,927, 22,820 மல்டிபிள் சப்போர்ட்ஸ் இந்த நிலைகள் வரை விழ வாய்ப்புண்டு. இப்போ எப்படின்னா எக்ஸிட் போல நம்பி நீங்கள் உள்ளுக்குள்ளே இறங்குறீங்க. இது தப்புதமாகவும் இருக்கலாம். ரைட்டாக இருக்கிற பட்சத்தில் இன்னும் ஜாக்பாட் உங்களுக்கு. ஆனால் தப்பிதமாக போச்சுன்னா பெரிய அடி விழ வாய்ப்புண்டு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட வேண்டும். ஏன்னு கேட்டால் இந்த 2 நாளில் சம்பாதிச்சா பெரிய லாட்ரி. அதே சமயம் தப்பிதமாக போனால் கடைசியில் பிச்சை எடுக்கிற நிலமை வரும். அதையும் பார்த்துக்கங்க. உங்களுடைய முதலீடுகளை சரியாக கையாள வேண்டும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.